Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்கு குழி வெட்டினவன் அதே குழியில் விழுவான். ஆதார வசனம் எரேமியா 20:11. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்தவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். ஜெயம் கொள்ளுகிறவர்களே, இந்த விசுவாச அறிக்கை ஆண்டவரின் பிள்ளைகள் ஒவ்வொருவரின் வாயிலிருந்து தினமும் பிறப்பதாக. இந்த ரெண்டு வசனங்களை காலையில் எழுந்ததும் உற்சாகமாக விசுவாசத்தோட உறக்கமாக அறிக்கை செய்யுங்கள் என்று நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். என்ன வசனங்கள்? ஒன்று, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். இரண்டாவது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களை யாவரையும் கைகூப்பி கேட்கிறேன், இந்த ரெண்டு வசனங்களை தினந்தோறும் அறிக்கை செய்யுங்கள். இதை பிசாசு கேட்கட்டும், அவனுக்கு குருட்டாட்டம் பிடிக்கும். எந்த வார்த்தைகளை நீங்கள் பேசினாலும் சாத்தானை ஒன்று செய்யாது. வேத வசனங்களை எடுத்து அறிக்கை செய்யும் போது அவனுக்கு நடுக்கம் பிடிக்கும். வேத வார்த்தைகள் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்தவைகள், அவைகள் வல்லமை உண்டு, அதை செய்யாமல் போகவே போகாது என்பதை நாம் அறியும் முன்னே பிசாசு அறிவான். பெற்றோர்களை தவிர அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, இனமாக இருந்தாலும் சரி, மார்க்கமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண்டவரின் பிள்ளையின் முன்னேற்றத்தின் மீது கண் வைக்கும் பல நபர்கள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில் இவனுக்கு இவளுக்கு சிக்கல் வராதா, விழமாட்டார்களா, தொய்வு வராதா, மனவடிவு வராதா, இதை கையில் எடுத்துக்கொண்டு நாம் இந்த நபரை இந்த குடும்பத்தை மேற்கொள்ளலாம் என்று வேடிக்கை பார்ப்பவர்கள் உண்டு. சந்தர்ப்பத்திற்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறவர்கள் ஒரு கூட்டம் உண்டு. இனி ஒரு கூட்டம் இருக்கிறது, நம்மோடு நல்லதனமாகவே பேசிக்கொண்டே ஆங்காங்கே குழிபறித்து மூடி வைப்பது, விழமாட்டார்களா என்று. இப்படியெல்லாம் எனக்கு ஒன்றுமே நடப்பதில்லை என்று யாராவது நீங்கள் சொல்வீர்கள் என்றால் நீங்கள் இன்னும் முழு ஈடுபாடாக ஜெபிப்பவர்களாக மாறவில்லை என்பதுதான். ஜெபிப்பவர்களுக்கும் ஆண்டவருக்கும் முழு ஈடுபாட்டோடு தேடுபவர்களுக்கு ஊழியம் செய்பவர்களுக்கு கட்டாயம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. ஆனால் வெற்றியும் உண்டு, டபுள் வெற்றி உண்டு. இதுக்கு தாங்க இந்த காரியங்களெல்லாம் நான் ஈடுபடுவதே இல்லை என்று சொல்லாதீர்கள். ஜெபிப்பவர்களுக்கும் ஊழியத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் உபத்திரம் அதிகம் உண்டுதான். ஆனால் இவர்களைத்தான் கர்த்தர் மகிமைப்படுகிறார், இவர்களை மகிமைப்படுத்துவார். இரட்டை வெற்றி இவர்களுக்கு உண்டு. உபத்திரம் இவர்களை தொடலாம், கிட்ட வரலாம், ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உலகிற்கு காண்பிப்பார். உலகம் பார்த்து நடுக்கம் கொள்ளும். இரண்டாவது, யாரெல்லாம் திரை மறைவில் இருந்த மக்களுக்கு உபத்திரவம் கொடுத்தார்களோ அவர்கள் யாவரையும் தோல் உரித்து வெளியே உலகிற்கு காட்டி வெட்கப்பட வைப்பார். மூன்றாவது, அத்தனை பேர் கண்கள் காண தம் மக்களை உயர்த்தி இவர்களைப் போல இருங்கள் என்று உலகிற்கு காட்டுவார். இதாங்க ஹைலைட்.
அவங்க தோற்று போகட்டும், வெக்கப்பட்டு போகட்டும், அது வேற. நம்மை அவர்கள் கண்களுக்கு முன்பாக உயர்த்துவார். இது நடந்தே தீரும், நம்பினால் நடக்கும். மொத்தத்தில் கர்த்தர் தாமே நின்று தம் மக்களின் வாழ்வில் செய்ய போகிற அந்த ஒப்பற்ற காரியத்தை பார்க்க சுற்றி இருக்கிற யாவரையும் கூட்டுவார். எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளையை வேடிக்கை பார்க்கிறார்கள், காரியம் எப்படித்தான் முடியுமோ என்று. இந்த இடத்தில் தானே ஆவியானவர் கொடியேற்றுகிறார், வெற்றி கொடி. கர்த்தரோ என்று வசனத்தை ஆரம்பித்து கொடுக்கிறார். அவர்களெல்லாம் இப்படி வேடிக்கை பார்க்கிறார்கள், குழி வெட்டுகிறார்கள், தூண்டி விடுகிறார்கள். கர்த்தரோ என்று வசனம் என்ன சொல்கிறது? கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலி என்னோடு இருக்கிறார், வேறு எங்கும் இல்லை, அவர் என்னோடு இருக்கிறார் என்று தனிப்பட்ட ஒரு ஒரு நபரும் சொல்ல வேண்டும். அப்படித்தான் இருக்கிறார். உலகமே எதிர்த்து வரட்டும், கர்த்தர் நம்மோடு இருந்தால் போதும். உலகத்தை ஜெயித்தவர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். அதுவும் எப்படி? பயங்கரமான பராக்கிரமசாலியாய். இது அவருடைய கிரியை செய்ய போகிற கிரியை வெளிப்படுத்துகிறது, குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறது, பண்பை வெளிப்படுத்துகிறது. அந்த கிரியை நீங்களும் நானும் கிரகிக்க முடியாது, ஆராய்ந்து முடியாது, இப்படித்தான் இருக்கும் என்று யூகிக்கவும் முடியாத கிரியை செய்து நம்மை விடுவிப்பார். விழமாட்டானா என்று வேடிக்கை பார்த்தவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். யோசுவா 6ஆம் அதிகாரம் 12-20 வரை உள்ள வசனங்களை நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். எரிகோ கோட்டை உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அந்த எரிகோ கோட்டை, அந்த நகரும் அந்த ராஜாவும் எல்லா கேட்டையும் மூடிவிட்டார். ஒரு இடம் கூட கிடையாது. உள்ளே இருந்து யாரும் வெளியே வர முடியாது, வெளியிலிருந்து உள்ளே போக முடியாது. இஸ்ரவேல் மக்கள் அதை வழியாகத்தான் போக வேண்டும் கானான் தேசத்திற்கு. வழி விட மாட்டேன் என்ற ஒரே ஒரு வழியைத்தான் கேட்டார்கள். ஒரு வழி கூட கிடையாது என்று அடைத்து விட்டார்கள். பார்க்கலாம், மேலே கோட்டையிலிருந்து, அலங்கத்திலிருந்து, உள்ளே இருந்து, சாளரத்திலிருந்து வேடிக்கை பார்க்கிறார்கள். இந்த கூட்டம் என்ன செய்ய போகிறது? இங்கேயே மடியட்டும், இல்லாவிட்டால் திரும்பி போகட்டும் என்று வேடிக்கை பார்த்தார்கள். பயங்கரமான பராக்கிரமசாலிய கர்த்தர் என்ன செய்தார்? அவர்களை ஒன்றும் செய்யவில்லை, தொடவே இல்லை, புல்டோசர் கொடுத்து அடிக்கவும் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது. யோசுவாவுக்கு அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லிக் கொடுத்தார். 6 நாட்கள் ஒரு ஒரு நாள் சுற்றி வாருங்கள், 7வது நாள் ஆர்ப்பரியுங்கள் என்றார். செய்தார்கள். கோட்டை இடிந்து விழுந்தது தரைமட்டமாக. ஒரே வழியைத்தானே கேட்டார்கள், கொடுக்க மப்பி எல்லாமே வழி, எங்கே வேண்டுமானாலும் போகலாம். கையில் அகப்பட்டு கொண்டார்கள். வேடிக்கை பார்த்தார்கள். இவர்கள் சாவார்கள், இல்லாட்டி திரும்பி போவார்கள் என்று அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். இப்படித்தாங்க உங்களுக்கு எனக்கு யாராவது செய்தால் அடைத்தால் இப்படித்தான் நடக்கும். அடைபட்ட கதவை திறக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரே ஒரு வழிதான் கேட்கிறீர்கள், அவர் எல்லாமே வழியாக்கி உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. அடுத்து எஸ்தர் புத்தகத்தில் வரும் ஆமான், அவனை பற்றி உங்களுக்கு தெரியும். அங்கே மொர்தகாய், எஸ்தர், இந்த கேரக்டர் எல்லாம் நீங்கள் அறிந்ததுதான். மொர்தகாய் ஆமானுக்கு தலை வணங்கவில்லை. ஏனால் அவனுக்கு கடவுளுக்கு மட்டும்தான் வணங்கும். இது அவனுக்கு பிடிக்கவில்லை. எல்லாரும் எழுந்து நமஸ்காரம் பண்ணுகிறார்கள், இவனை மட்டும் கீழே விழமாட்டேங்கிறானே என்று மொர்தகாய்க்கு குழி வெட்டினார். இவனை மாத்திரம் கொல்வது பெரிய காரியமல்ல, இவன் இனத்தையே, யூத இனத்தையே அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டான். ராஜாவை கைக்குள் வைத்தான், அதற்கான உத்தரவு போட்டான், எல்லாம் நடந்தது.
அதுக்கப்புறம் என்ன நடந்த காரியங்களும் உங்களுக்கு தெரியும். எஸ்தர் ராஜாஜி உபவாசம் இருந்தார்கள். ராஜாவிடம் போய் கேட்டார்கள், அவனுடைய திட்டத்தை எல்லாம் சொன்னார்கள். மொர்தெகாய்க்கு அவன் செய்த தூக்கு மரத்தில் ஆமான் தூக்கிடப்பட்டான். எஸ்தர் 9:1 சொல்லப்படுகிறது, காரியம் மாறுதலையாய் முடிந்தது. அப்படித்தான் உங்களுக்கு முடியும். காரியம் மாறுதலையாக முடியும். பயப்படாதீர்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், அவ்வளவுதான். மாட்ட வைக்கலாம் என்றிருந்தவன் மாட்டிக்கொண்டான். அழிக்க வேண்டும் என்றிருந்த அழியப்பட்டான். தான் தான் குதிரை மேல் வருவேன் என்று நினைத்து கொண்டிருந்தவன் மொர்தெகாயை குறியில் ஏற்றி நடந்து சென்றான். படித்து பாருங்கள். உங்களை நேரடியாக எதிர்த்தாலும் சரி, மறைமுகமாக குழி வெட்டினாலும் சரி, யாரையாவது அம்பாக பயன்படுத்தினாலும் சரி, அற்புதமான விடுதலை உங்களுக்கு உண்டு, மேன்மையும் உண்டு. விடுதலை உண்டு என்பது 100க்கு 100, மேன்மை உண்டு என்பது 200க்கு 200 உண்டு. மேன்மை அடையும் பொழுதுதான் வெட்கப்பட்டு போவார்கள். சத்துருவுக்கு வரும் காரியத்தை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். இதுதான் கர்த்தரோ என்னோடு பயங்கரமான பராக்கிரமசாலியா உங்களோடு இருப்பதாகும். கர்த்தர் சும்மா இருப்பதும் இல்லை, வேடிக்கை பார்ப்பதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை, சோர்வடைவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. எதுவரையிலே உங்களை விடுவித்து உயர்த்தும் வரை அவர் ஓய்வதே இல்லை. நீங்கள் தூங்கலாம், அவர் தூங்க மாட்டார். நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். எனக்கு எந்த இடத்தில் பிரச்சனை, எந்த திசையில் பிரச்சனை, அந்த இடத்தில் இருப்பார். நான் அசைக்கப்படுவதே இல்லை என்பதை மனதில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். நான் என் கர்த்தரின் கண்மணி, எவனும் தொட முடியாது என்பதில் தெளிவாகிருங்கள். எத்தனை அலைகள், புயல்கள், கொந்தளிப்புகள் வந்தாலும் மோதினாலும் அவைகள் உடைந்து சிதறி திரும்பி போய்விடும். உங்களை ஒன்று அசைக்க முடியாது. நீங்கள் அசையாமல் கர்த்தரின் கையில் இருப்பீர்கள். இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் முடிந்து வெற்றி பெற்ற பின் சொல்வதல்ல, குழப்பத்தின் மத்தியிலும் அலைகளின் சீற்றத்தின் மத்தியிலும் நீங்கள் சொல்ல வேண்டும். அதை கர்த்தர் கவனிக்கிறார், கனப்படுத்துகிறார். உங்கள் கண்கள் அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்த நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள், வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் 34:5. ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்கள் ஜீவனையே கொடுத்து என் ஜீவனை மீட்டெடுத்தவர் வெளியில் விட்டு விடுவீரா? இந்த உலகத்தின் கையில் ஒப்பு கொடுப்பீரோ? மாட்டீர். இறுதி வரை காப்பீர், உயர்த்துவீர், மேன்மைப்படுத்துவீர் என்று இயேசப்பாவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறவங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் அமைதியாகவே இருப்பேன். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மையும் உத்தமமாய் எப்பொழுதும் இருப்பேன். எனக்காக கர்த்தர் என்னுடைய எல்லையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா.